உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் rj Sha Sha செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு நகைக்கடையில எனக்கே விபூதி அடிச்சாங்க. அந்த விஷயம் ஏமாறாம நீங்க நகை வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். டிஜிட்டல் கோல்டு வாங்குறது ஆபத்தை விளைவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செபியே சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்தியும் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம கோல்டு ரேட் வந்து டிராஸ்டிக்கா கம்மியாகிறதுக்கு ஒரு சில வாய்ப்புகள் இருக்கா, ஒரு சில விஷயங்கள் போயிட்டு இருக்கே, அதனுடைய உண்மைத்தன்மையை பத்தியும் தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா வந்து பார்க்க போறோம். நார்மலா நகை வாங்குறது அப்படின்றதே எப்பயாவது தான் வந்து வாங்குவோம். ஸோ அப்படி வாங்கும்போது வந்து ஒய்ஃப் போவாங்க, இல்லை அக்கா போவாங்க, அம்மா போவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். சரி நம்ம போய் வாங்கலாம், அதுல என்னென்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபோட போகும்போது பழைய நகையை மாத்துறதுக்காக வந்து கொடுத்தோம். அப்படி கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, எங்ககிட்ட வாங்கின நகையை நாங்கள் இன்னைக்கு ரேட்டுக்கு அப்படியே எடுத்துக்கிறோம், ஆனா இது வந்து நீங்க விருதுநகர்ல வாங்கியிருக்கீங்க, இது மதுரையில வாங்கியிருக்கீங்க, இது வேற கடையில வாங்கியிருக்கீங்க, அதுக்கெல்லாம் ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் தானே, எல்லாமே இருபத்தி ரெண்டு கேரட் தானே, இல்ல சார் எங்க கிட்ட வாங்கினதுக்கு தான் இந்த பிரைஸ், மற்றதுக்கெல்லாம் இப்படி பிரைஸ் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முன்ன பின்ன இருந்தது, அந்த ரேட்டு வந்து போட்டு பில்லு கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலனா நீங்க பே பண்ணி வாங்கிக்கலாம் சார், இந்த அமௌண்ட்டுக்கு நீங்க நகை வாங்கிக்கலாம் சார் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஸோ ஜென்ரலாக வந்து இந்த நகை கடைகளில் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கடைகளில் என்ன பண்ணுவாங்கன்றதெல்லாம் நம்ம வந்து ஆர்டிக்கலாக வந்து படிச்சிருக்கோம். ஸோ அதை நேரில் வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நகை கடைகளில் பெரிய பெரிய நகை கடைகள்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல வைக்கிறது உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியிற மாதிரி இருக்கக்கூடிய நகைகள்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் அதிகமாக இருக்கக்கூடிய நகைகள் தான் இருக்கும். ஏன்னா ஒரு ஒன்பது சதவீதம் எட்டு சதவீதம் ஆரம்பிச்சு இருபத்தெட்டு சதவீதத்துக்கிட்ட முப்பது சதவீதத்துக்கிட்டலாம் வந்து செய்கூலி சேதாரம் அப்படின்றதெல்லாம் போடுறாங்க. அப்ப கண்ணுக்கு முன்னாடி லைட்டெல்லாம் வச்சு டிஸ்பிளேல இருக்கிறது வைரம் இருக்கிற மாதிரியான விஷயங்கள், வேஸ்டேஜ் இருக்கிற மாதிரியான விஷயங்கள், செய்கூலி சேதாரம் அதிகமா இருக்கிற விஷயம் தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பில்லு வந்துருச்சு, பழைய நகையை வித்தாச்சு, உருக்கள் கிருக்கெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் நானும் ஒய்ஃபும் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, இங்க பாரு எல்லாமே செய்கூலி சேதாரம் அதிகமா இருக்கிறத தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வச்சிருக்காங்க, பேசாம காசு மாலை வாங்கிடுவோம், ஏன்னா காசு மாலையில தான் செய்கூலி சேதாரம் கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி காசு மாலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, காசு மாலையா சார், காசு மாலையா சார்ன்றாங்க. இவ்வளோ டிசைன் இருக்கு சார், பாருங்க சார், இங்க பாருங்க சார், அங்க பாருங்க சார். நாங்க இல்ல சார் எனக்கு காசு மாலை தான் வேணும்னு சொல்லும் போது அதுக்கப்புறம் இன்னொருத்தர் சொல்லி அந்த காசு மாலையை எடுத்துட்டு வந்தாங்க. ஒன்னே ஒன்று தான் இருக்கு சார், உங்களுக்கு வேணும்னா பதினஞ்சு நாள் கழிச்சு தான் சார் ஆர்டர் பண்ணீங்கன்னா தான் சார் கிடைக்கும்ன்றாங்க. இது இருக்குல்லங்க அதை கொடுங்க அப்படின்னா இது டிஸ்பிளே பிக்சர் சார், கொடுக்க முடியாது சார்ன்றாங்க. சரி ஓகே, காசு மாலை இல்லை அப்படின்னா என்னால் பதினஞ்சு நாள்லாம் வெயிட் பண்ண முடியாதுங்க, வந்த ஃப்ளோவோட அந்த மூடோட நகை வாங்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஒய்ஃபும் என்ன சொன்னோம்னா, காசு மாலை இல்லைன்னா காசை கொடுத்துருங்கன்னு சொன்னோம். காசை கொடுக்கணும்னா அந்த ஒரு அமௌண்ட் வந்து ஏதோ ஒரு பெர்சன்டேஜ் ஏதோ ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு சொன்னாங்க, அதை பிடிச்சிட்டு தான் தருவோம்னு சொன்னாங்க. சரி ஓகே நீங்க காசு கொடுங்க அப்படின்னா காசா கொடுக்க மாட்டோம் சார், செக்கு தான் சார் கொடுப்போம்னாங்க.
இவங்களுக்கு என்னன்னா காசு மாலை அப்படின்னு சொல்லும் போது அதுல செய்கூலி சேதாரம் கம்மியா இருக்கிறதுனால அப்படி பண்ணாங்களான்னு தெரியல, ஒன்னே ஒன்று தான் வச்சிருக்காங்க. அது என்ன ரீசனுக்காக அவங்க ஒன்னே ஒன்று வச்சிருக்காங்கன்றது புரியல. அப்படி வேணும்னாலும் பதினஞ்சு நாள்ன்றாங்க. அப்படி வேணாம் காசு வேணும் அப்படின்னா என்ன சொல்றாங்க, செக் தான் கொடுப்பான்றாங்க. சரி ஓகே சார் செக்கா கொடுங்க அப்படின்னா நாளைக்கு டேட் போட்டு செக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பேங்க்ல போட்டேன். பேங்க்ல போட்டதுக்கு அப்புறம் எனக்கு அந்த கடையில போய் காசு மாலை வாங்க விருப்பம் இல்லை. ஏன்னா பதினஞ்சு நாள்ன்றான் கதை சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கடைகள்ல அவங்க ஒரு ரேட்டு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த ரேட்டை எழுதி வச்சாச்சு. எத்தனை கிராம் நம்ம வாங்கணும்னு நினைச்சோம் அந்த ரேட்டை எழுதி வச்சாச்சு. செக்கை வந்து பேங்க்ல போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் அந்த அமௌண்ட் இருக்கு இல்லையா, அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம அந்த கடையில கேட்ட அதே அளவு அதே கிராம் அளவு காசு மாலையை மற்ற கடைகள்லையும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு கடைகள்ல கேட்கும் போது டிஃப்ரென்ஸ் இருந்ததுங்க. டிசைன் வந்து காசு மாலை அதே கிராமு ஒவ்வொரு கடைகளுக்கும் டிஃப்ரென்ஸ் இருந்தது. அதுல வந்து ஒரு நாலாவது கடைக்கு போகும்போது ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் கிட்ட டிஃப்ரென்ஸ் இருந்தது. அப்ப என்ன புரிஞ்சது அப்படின்னா, காசு மாலையாவே இருந்தாலும் செய்கூலி சேதாரத்துல இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு. அப்ப ஒருவேளை அன்னைக்கு அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து காசு மாலை வேணான்னு வேற வாங்கியிருந்தோம்னாலும் செய்கூலி சேதாரம் அப்படின்றதுல நம்ம நிறைய வந்து காசு இழந்திருக்க வேண்டியது இருக்கும். காசு மாலை வாங்கியிருந்தாலுமே இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல இழந்திருக்க வேண்டியிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு நாள் வெயிட் பண்ணி ரெண்டு நாள் நாலஞ்சு கடை அலைஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த உண்மையே புரிஞ்சுது. ஓகே ஷா, காசு மாலையில வந்து செய்கூலி சேதாரத்தை பத்தி சொன்னேன், இதனால எனக்கு என்ன யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா, இப்ப இந்த வருஷம் வந்து பயங்கரமா ஏறி இருக்கு நகை ரேட்டு. அதனால இந்த தீபாவளி அப்ப இந்தியாவில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் அளவுக்கு வந்து பழைய நகையை போட்டு புது நகையை வாங்குறது அதிகமாயிருக்கான். எதனால இந்த மைண்ட் செட்ல வந்து மக்கள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஐம்பதாயிரம் இருக்கும்போது வாங்கணும், அறுபதாயிரம் இருக்கும்போது வாங்கணும், முப்பதாயிரம் இருக்கும்போது வாங்கணும் நகையை ஒரு பவுன் இருக்கும்போது. இப்போ ஒரு லட்சத்துக்கு மேல போயிருச்சு. அப்போ வந்து நம்ம புது நகை வாங்குவோம், அப்ப நமக்கு லாபம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேல நார்மலா பழைய நகையை மாத்துறதை விட இந்த தீபாவளியில அதிகமான பேர் நகையை மாத்திருக்காங்க. நம்மளால புது நகை தான் வாங்க முடியல, பழைய நகையாவது புதுசாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஆஃபர்லாம் கூட போட்டிருக்காங்க நிறைய நகை கடைகள்ல. நீங்க பழைய நகையை புதுசா வாங்குனீங்கன்னா ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆஃபரை நீங்க கரெக்டா பிளான் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்க விற்கும் போது ஒரு சில அமௌண்ட் வந்து போகும். அதுக்கப்புறம் வாங்கும் போது மூணு சதவீதம் ஜிஎஸ்டி போகும். அது போக செய்கூலி சேதாரம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பதினெட்டு சதவீதம் பதினாறு சதவீதம் அப்படிதான் இருக்கு. ஒன்பது சதவீதம் இங்க ரொம்ப கம்மிங்க அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் பண்ணுவாங்க. அங்க போய் பாத்தீங்கன்னா ஒன்பது சதவீதம் செய்கூலி சேதாரத்துல ஒரே ஒரு வளையல் தான் இருக்கும். விளம்பரம் பண்ணிட்டோம் அப்படின்றதுக்காக அந்த வளையலை மட்டும் வச்சிருப்பாங்க. இது வந்து அவங்களுடைய பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது பழைய நகையை கொடுத்து புது நகை வாங்கணும்னா நம்ம பழசு முன்னாடி வாங்கினது தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கனாலும் செய்கூலி சேதாரம்னு வரும்போது இன்னைக்கு ஒரு லட்சத்துக்கு மேல நகை இருக்கும்போது செய்கூலி சேதாரமே இருபது பெர்சன்ட் பதினெட்டு பெர்சன்ட்னா என்ன ஆகும்? பதினெட்டாயிரம் இருபதாயிரம் உங்களுடைய செய்கூலி சேதாரத்திலே போயிடும். ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை வாங்குறீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை வாங்குறீங்கன்னா ஜிஎஸ்டியே மூவாயிரம் ரூபாய்க்கு மேல போயிடும். அப்ப பதினெட்டு பெர்சன்ட் ஒரு மூணு மூவாயிரம் ரூபாய்னாலே இருபத்தோரு பெர்சன்ட் கிட்ட போயிடும். இருபத்தோராயிரம் ரூபாய் கிட்டக்க ஒரு லட்சம் ரூபாய் நகை வாங்குறீங்கன்னா நீங்க தேவையில்லாம கப்பம் கட்ட வேண்டியது இருக்கும்.
இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க பத்து ரூபா வச்சிருந்தாலே ஆன்லைன்ல கோல்டு வாங்கிடலாம், நூறு ரூபாய் வச்சிருந்தாலே கோல்டு வாங்கலாம், நீங்க டீ குடிக்கிற காசுலேயே வந்து கோல்டு வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருந்தது. இந்த டிஜிட்டல் கோல்டு அப்படின்றது லாஸ்ட் ஒன்றரை வருஷத்துல எதேதோ ஆப் வந்துருச்சு, எதேதோ வெப்சைட் வந்துருச்சு, பெரிய பெரிய கோல்டு கடைகளும் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் கோல்டு ஆன்லைன்ல நீங்க வாங்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணிட்டு இருக்கும் போது செபி செபி யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Security Exchange Board of India, அவங்களும் ரிசர்வ் பேங்க்கும் இப்போ ரீசெண்டாக கொடுத்ததுல என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க ஆன்லைன்ல டிஜிட்டல் கோல்டு வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களை பொறுத்தது, அதுல ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு தெரியாது, நாங்க வந்து செபி வந்து ஆன்லைன்ல கோல்டு வாங்குறத நாங்க கண்காணிக்க மாட்டோம், எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்க ஆன்லைன்ல கோல்டு வாங்குறது ஆபத்தை விளைவிக்க கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் லாஸ்ட் இயர் ஜேர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல எழுநூத்தி அறுபத்தி ஒரு கோடிக்கு வந்து ஆன்லைன்ல டிஜிட்டல் கோல்டு வந்து வாங்கின இந்தியர்கள் இந்த வருஷம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆயிரத்தி நானூத்தி பத்து கோடிக்கு வாங்கியிருக்காங்க. அப்படி டபுள் ஆயிருக்கு. ஸோ இப்படி டபுள் ஆகி ஏகப்பட்ட பேர் டிஜிட்டல் கோல்டு வாங்கிட்டு இருக்கீங்க. ஆப் வச்சிருக்கிறவங்க, வெப்சைட் வச்சிருக்கிறவங்க, திடீர்னு அங்க இருக்கிறவங்க யாராவது மோசடி பண்ணிட்டு போயிட்டா ஒருவேளை, இல்ல அதை நடத்துறவங்களே வந்து எஸ்கேப் ஆயிட்டு போயிட்டீங்கன்னா நீங்க எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அப்ப ஆன்லைன்ல டிஜிட்டல் கோல்டு அப்ப வாங்கவே கூடாதா அப்படின்னா செபி என்ன சொல்லுது அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமா நீங்க வாங்குறீங்க அப்படின்னா, கோல்டு வாங்குறீங்க அப்படின்னா, இடிஎஃப் மூலியமா கோல்டு வாங்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் செபி கண்காணிக்கும். மற்ற கோல்டு எதேதோ வெப்சைட் வந்துருச்சு, ஏதோ ஆப் வந்துருச்சு, நம்ம கிட்ட எல்லாம் கூட ப்ரொமோஷன்லாம் கேட்டாங்க. நம்ம வந்து இது செபி அப்ரூவ் பண்ணல அப்படின்றதுக்காக ப்ரொமோஷன் பண்ணல. ஸோ செபி வந்து இப்ப சொன்னது, புதுசா ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுப்பீங்களா இந்த டிஜிட்டல் கோல்டு வாங்குறதுல அப்படின்னா, டிஜிட்டல் கோல்டு வாங்குறதுல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே நாங்க பண்ண மாட்டோம், நாங்க சொல்றத சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. அதனால நீங்க டிஜிட்டல் கோல்டுல இன்வெஸ்ட் பண் பண்றதா இருந்தா செபி சொல்றதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், மக்கள் கோல்டு வாங்குறதுனால மட்டும் கோல்டு ரேட்டு அதிகமாகல. ஏன்னா இன்னைக்கு ட்ரம்ப் வந்து இஷ்டத்துக்கு ஒரு ரூல் போட்டுட்டு இருக்காப்ல, திடீர்னு என்ன பண்ணுவாருன்னு தெரியாதுன்னு காரணத்தினால ரஷ்யா, சைனா, துருக்கி இவங்கெல்லாம் வந்து நிறைய கோல்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. திடுதிப்புன்னு வந்து டாலர் உங்க நாட்டுக்கு செல்லாது அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டாருன்னா அப்படின்னு சொல்லிட்டு டாலருடைய வேல்யூ விட நம்ம கோல்டு வந்து இன்னும் அதிகமாக வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு நிறைய வாங்கி வாங்கி வைக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதனால வந்து இந்த ஒரு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா திடுதிப்புன்னு ரேட்டு வந்து கச்சா முச்சான்னு ஏற ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னா, ரஷ்யா அவங்களுடைய கோல்டை நிறைய விற்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியே வந்தது. அதே மாதிரி இன்னொரு நியூஸ் என்ன வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சைனா கோல்டு வாங்குறது விற்கிறதுல நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து மாத்திருக்காங்க. அதனால இப்போதைக்கு சைனால வந்து கோல்டு வாங்குறது வந்து கம்மியாகும், அவங்களுடைய டிமாண்டை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க, அதனால கோல்டு இனிமேல் கம்மியா வாங்குவாங்க அப்படின்ற ஒரு விஷயமும், ரஷ்யா வந்து கோல்டை விற்பாங்கன்ற ஒரு விஷயமும் தங்கத்தோட ரேட்டை வந்து கம்மி பண்ண போகுது. ஏன்னா இது பெரிய ரெண்டு நாடுகள், ஸோ அவங்க விற்க போறாங்க, வாங்குறதை கம்மி பண்ண போறாங்கன்னா டிராஸ்டிக்கா கோல்டு ரேட்டு கம்மியாகும் அப்படின்ற மாதிரி நியூஸஸ்லாம் வந்து வந்துச்சு. இதை கொஞ்சம் டீட்டெயில்டாக போய் படித்தோம் அப்படின்னா ரஷ்யா கோல்டை விற்க போறாங்க, ஆனா அவங்க உள்ளுக்குள்ளேயே விற்க போறாங்க. அவங்க நாட்டுக்குள்ளேயே வந்து விக்கல் வாங்கல் அப்படின்றது இருக்க போகுது. சைனா வந்து அவங்க மக்கள் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் டாரிஃப்ல மாற்றம் கொண்டு வந்திருக்காங்களே தவிர, அவங்க அஸ் அ நாடா, சைனா அஸ் அ கண்ட்ரியா வெளிநாடுகள்ல இருந்து கோல்டு வாங்குறது அப்படின்றத கம்மி பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மாசத்துக்கு இவ்வளவு கோல்டுன்னு ஒரு நம்பர் சொல்றாங்க. அது ஒவ்வொரு பத்திரிகையிலும் ஒவ்வொரு நம்பர் இருக்கு. ஸோ டன் கணக்கில் கோல்டு வாங்க போறாங்க அப்படின்றதுல மாற்றம் இல்லை. அப்ப இந்த ரஷ்யா விற்கிறதுனா விற்கிறதுன்னு ஒரு நியூஸ் வந்தது பாத்தீங்களா, அதனாலயோ சைனா வந்து இனிமேல் வாங்குறது கம்மி பண்ணிடுவாங்க அப்படின்ற நியூஸ்னாலயோ கோல்டு ரேட்டு கம்மியாகும் அப்படின்றதுல எந்த ஒரு உண்மை கருத்தும் கிடையாது. சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வேர்ல்டு கோல்டு கவுன்சில் இப்ப ரீசெண்டா ஒரு டேட்டா வந்து வெளியே விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, எந்தெந்த நாடுகள் எவ்வளவு கோல்டு வந்து கையிருப்பு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அமெரிக்கா வந்து எட்டாயிரம் டன் வந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? இந்தியா எவ்வளவு வச்சிருக்கு அப்படின்னா, இந்திய பெண்கள் வச்சிருக்காங்க. ஸோ இந்திய பெண்கள் வச்சிருக்கிறது வந்து முப்பத்தி நாலாயிரத்தி அறநூறு டன் வச்சிருக்காங்க. அமெரிக்காவுடைய கவர்மெண்டே கையிருப்பு எட்டாயிரம் டன் தான் வச்சிருக்கு. இந்திய பெண்களுடைய கையிருப்பு முப்பத்தி நாலாயிரத்தி அறநூறு டன் வச்சிருக்காங்க. அதுலயும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எவ்வளவு வச்சிருக்காங்கன்னு கணக்கெடுப்பு இருக்குன்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது டன். அப்ப அமெரிக்கா பக்கத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வந்து கையிருப்புல கோல்டை வந்து வச்சிருக்காங்க. அது ரொம்ப நல்ல விஷயம் தான். நான் ஃபினான்சியல் எக்ஸ்பர்ட்லாம் வந்து கிடையாதுங்க. நான் வந்து இதுல போடுங்க அதுல போடாதீங்க அப்படின்ற ஆலோசனையெல்லாம் நான் எப்பயுமே வந்து சொல்ல மாட்டேன். ஆனா நியூஸ்ல இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு பாஸ் பண்ணுவேன். அப்படி நியூஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்ததுல ஒரு விஷயம் என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, போன மாசம் அமித் கோயல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குளோபல் அனலிஸ்ட் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லா நியூஸ் சேனலுக்கும் ஒரு நியூஸ் வந்து சர்க்குலேட் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, கோல்டு ரேட்டு வரலாற்றிலே ரெண்டு தடவை தான் இப்படி ஏறி இருக்கு, அதனால வெரி சூன் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் குறையும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாப்ல. அது எல்லா நியூஸ் சேனல்லையும் நியூஸா வந்து வந்துச்சு. சரிங்களா? அப்போ கோல்டு ரேட்டு கம்மியாக போதோ அப்படின்ற ஒரு மைண்ட்ல இருக்கும்போது இதை பத்தி நிறைய அனலைஸ் பண்ணேன். அனலைஸ் பண்ணும்போது அமித் கோயலுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்லாம் போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் என்ன புரிய வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அமித் கோயல் வந்து அவர் நிறைய ஃபினான்ஸ் கம்பெனி வைத்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல ஒரு சில ஃபினான்ஸ் கம்பெனிகளுக்கு அவர் ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கொடுக்குற பர்சனா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றது. ஏன்னா நிறைய ஷேர் மார்க்கெட்டை பத்தியெல்லாம் அவருடைய ட்விட்டர் அக்கௌண்ட்ல சொல்லியிருக்கிறதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. அப்போ எனக்கு என்ன விஷயம் புரிஞ்சது அப்படின்னா, ஜென்ரலா அவங்கவுங்க என்ன பண்றாங்களோ அதுதானே பெஸ்ட்னு சொல்லுவாங்க. இப்ப வாரன் பஃபெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்து வயசுல இருந்து அவர் ஷேர் மார்க்கெட்டுக்கு வந்து காசு போட்டுட்டு இருக்காரு, அதில் சம்பாரிச்சிட்டு இருக்காரு. அந்த வித்து அவருக்கு தெரியும். அவர் எப்பயுமே என்ன சொல்லுவாருன்னா, நான் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே மாட்டேன், கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது ஒரு டெத் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அவர் சொல்லுவார். அப்போ அவரு ஷேர் மார்க்கெட்ல நிறைய சம்பாரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம வாரன் பஃபட்டினுடைய ஒரு பெயர்ல ஒரு சில ஃபினான்சியல் கம்பெனிஸ்லாம் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டை ப்ரொமோட் பண்ற கம்பெனி, ஷேர் மார்க்கெட்டை பத்தி மற்றவங்களுக்கு சொல்லி அதுல ஷேர் மார்க்கெட்ல போடுங்கன்னு சொல்ற ஒரு சில கம்பெனிஸ்லாம் வைத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அமித் கோயல், வாரன் பஃபட் மாதிரி ஆன நபர்கள் கோல்டு வந்து டெத் இன்வெஸ்ட்மெண்ட்டு, கோல்டோட ரேட்டு வந்து எப்ப வேணா கம்மியாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி அவங்க இன்டைரக்டா ஷேர் மார்க்கெட்டை ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க அதுக்காக வந்து ஷேர் மார்க்கெட் பண்ணாதீங்க, கோல்டு மட்டுமே வாங்குங்க அப்படிலாம் சொல்லலை. எதுவா இருந்தாலும் உங்க விருப்பம். நீங்க ஷேர் மார்க்கெட்டே பண்றதா இருந்தாலும் அதுல நீங்க அனலைஸ் பண்ணி கத்துக்கிட்டு நீங்க அதுல ஸ்ட்ராங் ஆனதுக்கு அப்புறம் பண்ணுங்க. இந்த சீட்டு போட்டு சீட்டு போட்டு நகை வாங்குறது அப்படின்றது எல்லார்கிட்டையும் இருக்கும். எங்க வீட்லயும் அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த நகைச்சீட்டு அப்படின்றது கவர்மெண்ட் வந்து ஓகே பண்ணி நகைச்சீட்டு நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அது லீகல்லாம் கிடையாது. ஒரு நம்பிக்கையின் பேர்ல நடக்கிறது தான். ஏன் வந்து பெரிய பெரிய கடைகள்லாம் வந்து நகைச்சீட்டு நீங்க பதினோரு மாசம் கட்டுங்க, பன்னெண்டாவது மாசம் வந்து கெட்டவே தேவையில்லை, அந்த காசை நாங்களே போட்டு உங்களுக்கு நகை கொடுப்போம், இல்லை செய்கூலி சேதாரத்துல இந்த இதெல்லாம் கம்மி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி உங்களை நகைச்சீட்டுக்கு என்கரேஜ் பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபண்டிங் வந்து ரொட்டேஷன் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து நார்த் இந்தியாவில் பாம்பே, ராஜ்கோட், சூரத்துக்கிட்டலாம் நகை வாங்கும் போது பன்னெண்டு சதவீதத்துக்கு கிட்டக்க இன்ட்ரெஸ்ட் அவங்க கொடுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா நகையை வாங்கிட்டு அடுத்த மாசம் தர்றோம், அதுக்கு அடுத்த மாசம் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காசு கொடுப்பாங்க. அப்ப நீங்க பதினோரு மாசம் நகையை வாங்காம அவங்களுக்கு மாசம் மாசம் காசு போடும் போது நீங்க ஒரு ஆள் இல்லை, ஏகப்பட்ட பேர் போடுவீங்க. இவங்க எல்லாரும் போடும்போது அவங்களுக்கு ஒரு ரொட்டேஷன் இருக்கும். அதுக்காக அவங்க வந்து பண்றாங்க. அப்ப நம்பிக்கையின் பேர்ல தான் இது வந்து நடக்குது. இதுல ஏதாவது மோசடி ஏற்பட்டாலோ நீங்க கோர்ட்டுக்கு போயிட்டு லீகலாலாம் போய் நிக்க முடியாது. அதுல நிறைய சட்ட சிக்கல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு பெரிய கடையா இருக்கு அப்படின்னா அதுல நகைச்சீட்டு ஏன்னா போடலாம். ஏன்னா அவங்க நகை பிசினஸ் மட்டும் தான் பண்றாங்க. அவங்க ஒரு நாற்பது ஐம்பது வருஷமா இருக்காங்க, இல்ல அறுபது எழுபது வருஷமா இருக்காங்கன்னா போடலாம். அதுல ரிஸ்க் ஃபேக்டர் கம்மி. நான் ரிஸ்க் ஃபேக்டர் இல்லைன்னு சொல்லல, ரிஸ்க் ஃபேக்டர் கம்மி. அதுவே ஒரு சில கடைகள் இருக்கும், பத்து வருஷம் இருப்பாங்க, பதினஞ்சு வருஷம் இருப்பாங்க. நகை சீட்டு போடும்போது உங்களுக்கு வந்து செய்கூலி சேதாரம் இவ்வளோ கம்மி பண்ணி தரேன், ஜிஎஸ்டியில் இவ்வளோ கம்மி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையை காட்டி ஒரு சில மோசடிகள் அப்படின்றது நீங்க மாசத்துக்கு ரெண்டு மூணு வரும். இப்போ ரீசெண்டாக வந்த இதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா அந்த நகைச்சீட்டுல கோயம்புத்தூர்ல ஒன்று நடந்தது, வாணியம்பாடியில ஒன்று நடந்தது, மயிலாடுதுறையில ஒரு கோடி கிட்ட நடந்தது. அப்ப நகைச்சீட்டு செலுத்தும் போதும் நீங்க கவனமா இருங்க. ஜென்ரலா ஒரு பத்தாயிரம் வருமானம் வருது அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாவாவது சேர்த்து வைக்கணும்னு வந்து சொல்லுவாங்க. சேமிப்பை ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுட்டு தான் அடுத்து செலவு பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சிலர் கடன் வாங்கி நகை வாங்குறது, அப்புறம் வந்து லோன் போட்டு கடன் வாங்கி வெள்ளி வாங்குறது, அது அப்புறம் இன்க்ரீஸ் ஆகும், அடுத்த மாசம் இன்க்ரீஸ் ஆகும், அதுக்கு அடுத்த மாசம் இன்க்ரீஸ் ஆகும், இந்த ஒரு வருஷமா பயங்கரமா ஏறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கடன் வாங்கியும் ஒரு சிலர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நகை கடைக்காரர்கள் வந்து சொல்றாங்க. அதை தயவு செய்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. எதனால சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கோல்டு ரேட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நகை கடைக்காரர்களாலே கெஸ் பண்ண முடியலன்னு சொல்றாங்க. நான் இன்னைக்கு காலையில ஒரு நகை கடைக்காரர்ட்டெல்லாம் பேசும்போது, நாங்க வந்து இன்னைக்கு என்ன விற்கும் நாளைக்கு என்ன விற்கும் கூட எங்களால கெஸ் பண்ண முடியல, பயங்கரமா வந்து பிளக்சுவேஷன் ஆயிட்டு இருக்கு, போன வாரம் அப்படியாச்சு அப்படின்னு ஒரு சில கதைகள் வந்து சொல்றாங்க. அப்ப இந்த நகை ரேட்டு இன்க்ரீஸ் ஆகுறதும் டிக்ரீஸ் ஆகுறதும் யாராலையும் கணிக்க முடியாது. வெதர் அப்டேட்டையாவது ஓரளவு கணிச்சிடலாம், இதை வந்து கணிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்கா புரிஞ்சுக்கோங்க. அந்த விஷயத்தையும் நான் சொல்லணும்னு நினைச்சேன். நிச்சயமா இந்த வீடியோ உலகத்துல ஏதோ மூலையில இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.